சற்று முன் முதல்வர் காலில் விழுந்து கதறி அழுத vijay உச்சக்கட்ட பரபரப்பில் தவெக கட்சியினர். அதாவது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் சொல்லொண்ணா துயரத்தில் ஆழ்த்திவிட்ட கரூர் ஓலங்கள் ஓய்வதற்கு எவ்வளவு கால அவகாசம் தேவைப்படும் என்று தெரியவில்லை. ஆனால் அடுத்த சில மணி நேரங்களிலே அரசியல் சாயம் பூசி தங்களின் முதிர்ச்சியற்ற அரசியலை அம்பலப்படுத்தியது vijay தரப்பு. கரூர் நிகழ்ச்சியில் வழக்கம் போல சிலர் மயக்கம் அடைந்திருக்கலாம் என்று தான் vijay எண்ணியிருக்க வேண்டும். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் நின்று கேட்டிருந்தால் உண்மை நிலவரத்தை அவர் அறிந்திருக்க கூடும். சென்னையில் விமான நிலைய ஊழியர்களிடம் செல்ஃபி எடுத்ததை பார்த்தால் வீடு சென்று சேரும் வரையிலும் கரூரில் நடந்த கொடூர மரணங்கள் குறித்து விஜய்க்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றே தோன்றுகிறது. முப்பது பேர் மரண செய்தி தெரிந்த பிறகும் இயல்பாக இன்முகத்துடன் செல்ஃபி எடுக்கும் அளவுக்கு மனிதாபிமற்றவராக vijay இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. தன்னுடைய தங்கை மரணம் தன்னை எவ்வாறு பாதித்தது என்று உணர்ந்தவருக்கு மரண ஓலத்தின் கொடூரம் நிச்சயமாக தெரியும். வீட்டிற்கு வந்த பிறகு தெரிந்த தகவல்கள் விஜயை நிச்சயம் நிலைகுலைய செய்திருக்கும். ஆனால் அடுத்து என்ன செய்யலாம் என்பதில் செய்வதறியாது திகைத்து போய் உள்ளார் என்றுதான் தெரிகிறது. நிலைமையை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம் என்று vijay தரப்பு நினைப்பதற்குள் அரசு தரப்பு வேக வேகமாக செயல்பட தொடங்கிவிட்டது. முதலமைச்சரே இரவோடு இரவாக கரூர் சென்றது நடந்த கொடூர சம்பவத்தின் மரண ஓலங்களை உலகறிய செய்துவிட்டது. விஜயின் அடுத்த கட்ட நகர்வுக்கு எதிராக இருப்பது அவருடைய பக்குவமடையாத ரசிகர்களும் அரசியல் முதிர்ச்சியற்ற இரண்டாம் கட்ட ஆலோசகர்களும் தான். அரசுக்கு எதிராக திட்டமிட்ட சதி என்று பேச்சுக்கள் ஆளுங்கட்சியை அதிர்ச்சியடைய செய்தாலும் முதலமைச்சரின் திடமான செயல்பாடுகள் அவரை பண்பற்ற தலைவராக உலகறிய செய்துள்ளது. சமூக தள அவதூறுகள், எதிர்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் என திமுக அரசுக்கு எதிராக அனைவரும் ஓரணியில் திரண்ட நிலையிலும் மிகவும் கவனத்துடன் தன்னுடைய நிலைப்பாட்டை பக்குவமாக எடுத்து வைத்துள்ளார். முதலமைச்சரின் வீடியோ விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். இனிமேல் இது போன்ற நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதில்தான் முதலமைச்சரின் கவனம் இருக்கிறது. தனிநபர் ஆணையத்தின் நீதிபதி அருணா ஜெகதீசன் தன்னுடைய விசாரணையிலும் அதைத்தான் முன் வைக்கிறார். விஜயை கைது செய்வதற்கோ அவருடைய அரசியல் கட்சியை முடக்கும் திட்டமோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இருப்பதாக தெரியவில்லை. நடந்த துயரத்தில் இருந்து இயல்பு நிலைக்கு மக்களை எப்படி திரும்ப கொண்டு வருவது என்பதில் தான் முதலமைச்சரின் கவனமும் செயல்பாடுகளும் இருக்கிறது. அதே சமயத்தில் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு காரணமான நிகழ்வுக்கு நிச்சயம் போலீசார் விசாரணை, வழக்கு போன்ற நடைமுறைகளை நிச்சயம் நிறுத்தப் போவதில்லை. நடந்த நிகழ்வுகளுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சட்டப்படி வழக்கை சந்தித்தே தீர வேண்டும். ஆனால் இந்த வழக்கின் போக்கு vijay அரசியலை முடக்கி போட்டுவிடும்.
அல்லது பிரச்சாரத்திற்கு தடை விதிக்கப்படும் என்றெல்லாம் அச்சப்படும் அளவுக்கு இருக்க போவதில்லை. முதலமைச்சரின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களின் அறிவுரைகளை கேட்காமல் ஆழ்ந்த அரசியல் அனுபவம் கொண்டவர்களின் ஆலோசனைகளை பெற்று அடுத்தடுத்த நகர்வுகளை செய்தால் விஜய்க்கு அரசியல் எதிர்காலம் நிச்சயம் உண்டு. இந்த நிலையில்தான் இந்த கரூர் சம்பவம் எதிரொலி அடுத்தடுத்து கரூர் முக்கிய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். அடுத்ததாக விஜயை கைது செய்வதற்கான வேலைகளை காவல்துறை அதிகாரிகள் இறங்கியிருக்கிறார்கள். இதனால் முன்கூட்டியே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து விஜய் அவர்கள் மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க உள்ளதாக தெரிகிறது. இந்த தகவல் தவெகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.